Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, ரொம்ப நாள் ஆச்சு இந்த வீடியோவில் வந்து ஒரு சாய்ராம் வந்து ரொம்ப வருஷம் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அதனால் வீடியோவில் வந்து நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்கிறதால இந்த வீடியோ தினம் தினம் அன்பே சாயில சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்தையும் நீங்கள் எல்லாரும் நூறு சதவீதம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்காக நான் பல நன்றிகளை சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம லைஃப் வந்து ஏகப்பட்ட கர்மாக்களால் சூழ்ந்த ஒரு வாழ்க்கை. இங்கே என்னதான் நமக்கு நல்லது நிறைய நடந்தாலும் அந்த நல்லதை விட கெட்டது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது நம்மளால் ஏற்றுக்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, பத்து நல்ல விஷயங்கள் நடக்குது, ஆனால் ஒரே ஒரு விஷயம் நமக்கு விரும்பத்தகாம ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த பத்து நல்ல விஷயங்கள் கூட மறந்து போய் அந்த அளவுக்கு இந்த துன்பத்தில் நான் போய் மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரியல் ஃபேக்ட் தான். ஸோ கர்மா வலிமையானது, பொல்லாதது. அந்த பொல்லாத விஷயத்தை நாம் செய்யக்கூடிய விஷயம் இருக்கே, அதை வந்து இன்னும் ஆழமாக செய்யணும். அப்போ தான் அந்த கர்மாவோட தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா கர்மா வந்து ரொம்ப பவர்ஃபுல், it's very powerful. அதை வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கர்மாவுடைய அந்த தன்மை இருக்கும். அப்போ நம்ம தினம் தினம் சாயப்பா கிட்ட மன்றாடிடுறோம், பிரார்த்தனை வைக்கிறோம். ஸோ சாயப்பா கிட்ட ஒரு ஃப்ரெண்டாக பேசி நிறைய விஷயத்த பேசுகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு இன்னமும் க்ளோஸாக இருக்கீங்களோ அந்த அளவில் உங்கள் கர்மாக்களுடைய ஆதிக்கம் அப்படின்றத ஒன்று இருக்கே, அது ஒழிஞ்சு போயிடும். ஒரு சாய்ராம் கேட்டாங்க, பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை வாழ முடியுமா? நீங்கள் சொல்கிறத அத்தனையும் நான் செய்கிறேன், ஆனால் பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியுமா? இதுக்கு பதில் யாராலையும் கொடுக்க முடியாது. யாராவது கொடுத்தாங்கன்னா கூட அது தப்பான பதிலாக இருக்கும். ஏன்னா கர்மாக்களோட ஆதிக்கம் அளவுக்கு மீறினது. அது வந்து பல ஜென்மத்தில் நம்ம பயணிச்சது, நம்ம கூட நம்ம செஞ்ச பாவம் புண்ணியம் இதை பொறுத்து தான் வாழ்க்கைன்னா, அப்போ நம்ம வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் துன்பத்தை நம்ம ஏத்துக்கிறோன்னா அப்ப நாம செஞ்ச பாவத்தின் விளைவுகள் தான் அத்தனை விஷயங்களும். அப்ப இந்த பாவத்தை மறைக்கணும், பாவம் செய்யறத மறக்கணும். பாவம் செய்யறத நாம நிச்சயமா மறக்கணும், மறந்தே போகணும். அந்த பாவத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற நிலை உங்ககிட்ட என்னைக்கு உருவாகுதோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில இனி பிரச்சனைகள் இருக்காது. நான் இருக்காது இல்லைன்றத பொறுத்து உங்க வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான். நான் உங்க பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நான் சொன்னா அப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா பிரச்சனை இருக்காது. இனி எந்த தப்பும் எந்த தவறும் எந்த பொய்யும் நான் பேச மாட்டேன். உண்மைக்கு மட்டும்தான் நான் சொந்தக்காரனா இருப்பேன். புனிதத்துக்கு மட்டும்தான் நான் சொந்தக்காரனா இருப்பேன். அந்த நிலை உங்க மனசுல கொண்டு வந்து சேர்த்தா நிச்சயமா பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாழலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம். ஆனா நம்மளோட வாழ்க்கையில நம்மளை சுத்தியும் நடக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இதுல இருந்து நீங்க மீளணும். அப்ப பிரச்சனை இல்லாத வாழ்க்கைய வாழணும் அப்படின்றத தாண்டி என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விகளை நம்ம கேட்கும்போது அதற்கு உண்டான பலத்தை நாம் அதிகரிச்சுட்டா அந்த இடத்தை கடக்கலாம். அன்பே சாயில சொல்றது எந்த ஒரு விஷயமும் நடக்க முடியாத விஷயத்த சொல்லல. ஏன்னா நடக்க முடியாத விஷயத்தை இங்க பேசி நேரத்தை வீணடிக்க நான் விரும்பல. அப்போ உங்களோட ஒவ்வொரு கர்மாவும் ஒரு மோசமான பின் விளைவுகளை ஏற்படுத்துது. ஆயிரம் நல்லது நடந்தாலும் ஒரு பத்து நம்ம வாழ்க்கையில ஏதாவது சில விஷயத்த புரட்டி போட்டுச்சுன்னா அந்த ஆயிரம் விஷயத்த மறந்து இந்த பத்து விஷயத்தால நம்ம இன்னமும் அதிகமா துன்பப்படக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறோம். அப்ப இந்த பத்து கூட என் பிரச்சனையில இருக்கக்கூடாது, எனக்கு அது மூலமா பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்னமும் ஒன்னே ஒண்ணுதான். வாழ்க்கையில நீங்க எதை எடுக்கிறீங்களோ அது உங்க வாழ்க்கையில நிச்சயமா கிடைக்கும். அதுல எந்த கன்ஃபியூஷனும் இல்லை. ஆனா உங்க வாழ்க்கையில எதை வச்சு நீங்க முடிவு பண்றீங்கன்றத பொறுத்து அது நடக்கும். அப்ப தீவிரமான மனதளவுல இருக்கக்கூடிய பயிற்சி, அது தியானமா இருக்கலாம், இல்ல சாய்பாபாவோட பிரார்த்தனையா இருக்கலாம், இல்லை மற்ற மனுஷங்களை நீங்கள் நேசிக்கக்கூட விதமாக இருக்கலாம். இந்த மூணு விஷயத்துல உங்கள் மனம் வந்து வலிமையாகும். அப்போது மனசு வலிமை அடைஞ்சிடுச்சுன்னா உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் ஈஸியாக டேக்கிள் பண்ணலாம். எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கிறது மனசில் இருக்கக்கூடிய பேஸ்ட் பேஸ்ட் ஆன் வலிமை, இல்லைன்னா பலகீனம். ஒன்று பலத்தோடு இருக்கணும், இல்லை பலகீனத்தானா பலகீனத்தோடு இருக்கணும். மனுஷங்க ரெண்டே ரெண்டு டைப் தான். ஒன்று பலத்தோடு இருப்பாங்க, இல்லைன்னா பலகீனத்தோடு இருப்பாங்க. ஆனால் பலகீனத்தோடு இருக்கிறவங்க தான் அதிகம், பலத்தோடு இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ அந்த பலத்தை எதிர்பார்த்து நாம் சில விஷயத்தை செய்யும்போது நம்மளோட அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும். அதுதான் மெயின் இது. அப்போ உங்க மனசுல பலத்தை ஏற்படுத்துவதற்கு உண்டான பயிற்சிகள் தான் நீங்க சாயப்பா கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்துக்கு நீங்க வெளியில போறீங்க அப்படின்னா அந்த விஷயம் அவர் மூலமா நடக்குது அப்படின்ற ஒரு சிந்தனை ஃபர்ஸ்ட் இருக்கணும். அண்ட் ரெண்டாவது, அவரும் நம்ம கூட அந்த இடத்துக்கு வராரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உங்க மனசுல ஏத்துக்கணும். மூணாவது, இருபத்தி நாலு மணி நேரமும் என் சாயப்பா என் கூட இருக்காங்க அப்படின்ற நம்பிக்கையும் அங்க இருக்கணும். இந்த விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்யும் போது உங்க மனசுல அந்த வலிமை அதிகரிக்கும். இதுதான் பிரச்சனை. அப்ப மன வலிமை இல்லாதவங்களுக்கு தான் ஒரு சின்ன பிரச்சனை கூட தாங்கிக்க முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், ஏதாவது அது வந்து உப்பு சப்பு இல்லாத விஷயமா இருக்கும். ஆனா அந்த விஷயத்துக்கு அவங்க ரியாக்ட் பண்ணக்கூடிய விதம் வேற மாதிரி. அப்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் அவங்களுக்கு மன வலிமை இல்லை. அதாவது பிரார்த்தனை கூட எப்படி இருக்கணும்னா, உங்களால என்னென்னலாம் சாதிக்க முடியுமோ அதுக்கு பிரார்த்தனை தேவையே இல்லை. உங்களால எது ரொம்ப டஃப்பாக இருக்குதோ அதுக்கு தான் பிரார்த்தனை. ஸோ பிரார்த்தனை கூட நிறைய டார்ச் அவரை வந்து பிரார்த்தனை ப்ரே பண்ணுறன்ற பேரில் உங்களையும் அவரையும் நீங்கள் சித்திரவதை பண்ணக்கூடாது. அது ஏன் பண்ணக்கூடாதுன்னா, ஒரு சாதாரண விஷயத்துக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை உங்களால் அதை ஈஸியாக எடுத்துக்க முடியும், அதை பெற முடியும் அப்படின்னா அதுக்கு பிரார்த்தனை தேவையில்லை. சில பேர் சொல்லுவாங்க, கா காலையில் நாலு மணிக்கு நான் வந்து எந்திரிக்கணும், அதனால் வந்து நான் பிரார்த்தனை பண்ணிட்டு தான் தூங்குவேன். இதுக்கு பிரார்த்தனை அவசியமே இல்லை. ஸோ உங்கள் வாழ்க்கையில் பிரார்த்தனையோட லிஸ்ட் ஒரு பத்து இருக்குதுன்னா அது ஒன்பதாக இருக்கணும், எட்டாக இருக்கணும், ஏழாக இருக்கணும், ஆறாக இருக்கணும், ஒன்றா இருக்கணும், கடைசியில் பூஜ்ஜியமாக இருக்கணும்.
அந்த மாதிரி பிரார்த்தனைகள் வந்து குறையணும் போக போக. ஸோ பிரார்த்தனை அதிகரிக்கக்கூடாது. பிரார்த்தனை அதிகரிக்குதுன்னா உங்கள் வாழ்க்கையில் இன்னமும் பல சிக்கல்கள் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த சிக்கல்களுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. சிக்கல் ஏன் வருதுன்னா உங்களால் சில விஷயத்த சரியாக முடிக்க முடியல, அது மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள். எந்த சிக்கல்கள் வந்தாலும் அதை உங்களால் ஏற்றுக்க முடியல. ரெண்டாவது, அதை தொடர்ந்து அதை யோசிக்கும் போது நம்ம மனசு பலகீனமாகுதுன்றதுக்காகவே சில பேர் சிக்கலான விஷயத்தை எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் அது நீங்கள் எடுக்கலைனாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது உங்களை எங்கேயாவது கொண்டு போய் நிறுத்தும். அப்போ இருக்கக்கூடிய ப்ரெஷரை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணாலும் அது நடக்காது. ஸோ மனசில் எப்போ வந்து அதை எடுக்கணும்னு நம்ம மனசு விரும்புதோ அப்போ நம்ம எடுக்கணும். ஸோ சிச்சுவேஷன் பே பிரகாரம் உங்கள் வாழ்க்கையில் சில ப்ரெஷரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அதுலேயும் ஒரு தோல்விகள் தான் உங்கள் லைஃப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் சாய்பாவை கும்பிட்றீங்க, பிரார்த்தனை பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் பிரார்த்தனைகள் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, ஒவ்வொரு நாளும் அதிகரிக்குது. அப்போ அதிகரிக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னா நம்ம வாழ்க்கையை சரியான டைரக்ஷனில் அதை கொண்டு போகலை, போகக்கூடாத ஒரு இடத்துக்கு நம்ம அதை அழைச்சிட்டு போகிறோம். அதனால நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகள் வருது. ஏன் இந்த சிக்கல் பிரச்சனைகள் வருதுன்னா, சில விஷயத்துக்கு தீர்வுகள் இங்கே இருக்குதுன்னா அதை நம்ம மனசு விரும்புறது இல்லை. அந்த மனசு ஏன் விரும்பலைன்னா, மனசுக்கு என்றைக்குமே புதுசாக யோசிக்கலாம் தெரியாது. ஸோ வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நடந்ததோ அது மட்டும்தான் இங்கே ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. அது ஒன்று தான், அதை பேஸ் பண்ணி தான் வாழ்க்கை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு அது ஒரு பக்கம் போகுது. அப்போ வாழ்க்கையில் இனிமே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க. இந்த வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகள் வந்ததுக்கு காரணம் நாம் எடுத்த முடிவு சரியில்லை. அந்த எடுத்த முடிவில் நம்ம ஒரு நாலேஜ் ஃபுல்லாக கொண்டு வரலை. என்னமோ எடுத்தோம், நாலு பேர் எடுக்க சொன்னாங்க, அதில் நாம் எடுத்தோம். அந்த நாலு பேரில் யார் நம்ம அதிகமாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம ப்ரையாரிட்டி கொடுத்தோம். அப்போது அந்த முடிவு எடுக்கும்போது நாம் அதற்கு தகுதியானவர்களா, அதற்கு உண்டான அத்தனை விஷயங்களும் நம்ம இடம் இருக்குதா, இதையெல்லாம் யோசிச்சு பார்த்து எடுக்கல, சட்டுன்னு முடிவு எடுத்துட்டோம். ஏன் உன் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குதுன்னு என் அண்ணன் சொன்னான் இந்த முடிவு எடுன்னு. ஏன் உன் வாழ்க்கையில் நீ சக்ஸஸ் ஆகலை, இவ்வளோ படிச்சிருந்தா, இந்த படிப்பு எனக்கு பிடிக்கவே இல்லை, ஆனால் எங்கள் அம்மா சொன்னாங்க அதனால நான் எடுத்தேன்.
ஸோ ஒருத்தவங்களோட நிர்பந்தத்தால் நம்ம எந்த முடிவு எடுத்தாலும் அதில் எந்த காரணத்தை கொண்டும் உங்களால் வின் பண்ணவே முடியாது. ஆனால் யாராவது ஒருத்தவங்க உங்களை வந்து நான் சொல்கிறத தான் செய்யணும்னு யாராவது ஆட்டு வைக்க ஆரம்பித்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜீரோ ஆவிடுங்க. அதுக்காக மற்றவங்கள மதிக்க வேண்டாம்னு சொல்லலை. முடிவு எடுக்கக்கூடிய விஷயத்துக்கு மற்றவங்களோட தலையீடு இல்லாமல் உங்கள் வாழ்க்கை இருக்கட்டும். உங்களுக்கும் சாயப்பாவுக்குமே அந்த உரிமைகள் இருக்கட்டும். மற்றவங்களுக்கு அந்த உரிமை கொடுக்காதீங்க. அப்படி அவங்க எடுத்து தான் ஆகணும், தீர்க்கமாக எடுத்து தான் ஆகணும் அப்படின்னா ஒன்றுக்கு பத்து தடவை யோசிங்க. அதுக்கு பின்னாடி வரக்கூடிய விஷயத்தையும் உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னா அது தாராளமாக இப்போவே நீங்கள் அந்த முடிவை எடுக்கலாம். ஸோ முடிவு எடுக்கிறதுலையும் இங்கே நிறைய பேருக்கு பலவிதமான சிக்கல்கள் இருக்குது. ஸோ ஃபைனலாக என்ன பண்ணுவாங்க, சீட்டை குலுக்கி போடுறது தான் ஃபைனல் ஸ்டேஜ்னு வச்சுப்பாங்க. அதுலேயும் நமக்கு ஃபேவராக வரலன்னா எகைன் மூணு தடவை போட்டு பார்க்கலாம், அஞ்சு தடவை போட்டு பார்க்கலாம், இல்லை ஒன்பது தடவை போட்டு பார்க்கலாம், இல்லை குழந்தைய விட்டு எடுக்க சொல்லலாம், இல்லை பெரியவங்களை விட்டு எடுக்க சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தாட்ஸ் வந்து வந்து கடைசியில் நீங்கள் முடிவை உங்களால் எடுக்கலை, ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் பேரில் நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டீங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களால தான் நம்ம வாழ்க்கையில் மேலும் மேலும் பாவத்தை செய்கிறோம். நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, அந்த முடிவு எடுத்து அதை காப்பாற்ற முடியல. அதை காப்பாற்ற முடியாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, பலவிதமான பொய் சொல்கிறீங்க. ஏன்னா நிச்சயமாக நம்ம பொய் சொல்கிறோம் அந்த இடத்துல பொறுத்த வரைக்கும். நாம் ஏன் இன்னைக்கு வாழ்க்கையில் இதாகிறோன்னா அவன் சரியில்லை இவன் சரியில்லை அப்படி சொல்கிறோம். இதுவே பெரிய பாவம் தான். ரெண்டாவது தாமதம். ரொம்ப எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்துக்கு அது வந்தாதான் அதுக்கு மதிப்பு. அதை விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு மதிப்பே கிடையாது. இனி வந்தா என்ன, வரலன்னா என்ன, இந்த மாதிரி தாட்டில் தான் அது கொண்டு போய் சேரும். அப்போது முடிவு எடுக்கும்போது எதை வச்சு எடுக்கணும்? நம்மளால் இதை சமாளிக்க முடியுமா? இதில் நமக்கு விருப்பம் இருக்கா? ஒருவேளை இந்த முடிவுனால ஏதாவது சில விஷயங்கள் நடந்துச்சுன்னா அதை நம்மளால் ஏற்றுக்க முடியுமா? அதற்கு உண்டான பாதை எங்க இருக்கா? இருந்தா எடுங்க, இல்லைன்னா அந்த பாதையை தேடுங்க. அதுக்கு அப்புறமா ஃபைனலாக முடிவு பண்ணுங்க. நீங்கள் யோசிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு வந்துருச்சுன்னா தாமதம் இல்லாமல் செயல்படுத்துங்க. மறுபடியும் யோசிக்கிறது, மறுபடியும் வேண்டான்னு சொல்கிறது, மறுபடியும் வேணுங்க சொல்கிறது, மறுபடியும் பத்து பேர்கிட்ட கேட்கறது, இது மூலமாக நீங்கள் காலத்தை நல்லாவே பர்ஃபெக்டாக வீணடிக்கிறீங்க. இதெல்லாம் பாவம்.
அதாவது ஒருத்தனை கொலை செஞ்சாதான் பாவம்ன்றது இல்லை. உங்க வாழ்க்கையில நீங்க சரியான முறையில ஒரு வழி நடத்துதல் உங்களுக்கே சரியா அது வரல அப்படின்னா அங்கேயும் பாவங்கள் அதிகரிக்குது. ஏன்னா நீங்க காலத்தை வீணடிக்கிறீங்க, உங்க திறமையை வீணடிக்கிறீங்க, கடவுளுடைய ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பையும் நீங்க நிறைவேற்றல. இதுதான் பிரச்சனை. இதுக்கு என்னென்ன வழிகள் உங்க வாழ்க்கையில இருக்கு, இதுக்கு எப்படிப்பட்ட பிரார்த்தனைகள் நம்ம கேட்கணும். ஸோ பிரார்த்தனைகள் வந்து கெஞ்சவும் வேண்டாம், அழவும் வேண்டாம். சாயப்பா உங்களை கெஞ்ச சொல்லலை, உங்களை உடலை வரு வருத்தி பிரார்த்தனை பண்ணவும் சொல்லலை, உங்க தலைக்கு மொட்டை அடிக்கணும்னு சொல்லலை. அவர் எதையுமே சொல்லவே இல்லை. ஒன்னே ஒன்று தான் சொல்றாரு, என்ன உனக்கு தேவை இருக்கு, உன் தேவை என்ன, உன் தேவைக்கு என்னென்ன வழிகளில் நான் உதவி செய்யணும், நான் உதவி மட்டும்தான் செய்வேன், எல்லாத்தையும் நானே உனக்கு கொடுத்துட்டா அப்புறம் எதுக்கு இந்த பிறப்பு உனக்கு? எனக்கு கஷ்டங்கள் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, ஓகே, எல்லாருக்கும் இருக்கு. இப்போ எனக்கும் தான் கஷ்டங்கள் இருக்கு. நான் சொல்லட்டுமா எத்தனை கஷ்டங்கள் நான் சொல்லட்டுமா? ஆனால் அந்த கஷ்டத்தை மட்டும் நினச்சி பார்க்கறதால எங்கள் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போ கஷ்டத்தை நினைய தப்பு இல்லை, ஆனால் இனி அந்த கஷ்டம் வராமல் பார்த்துக்கிறதுக்காக அந்த கஷ்டத்தை பற்றி நினைக்கணும். வாழ்க்கையில் தோத்துட்டோம், அதை மறக்கிறது நல்லது. ஆனால் இனி அந்த வ தோல்வி வரக்கூடாதுன்னா அதை மறக்காமல் அங்கே இருந்து நீ என்ன லேர்ன் பண்ண? ஸோ லேர்னிங் இன்னைக்கு வரைக்கும் நான் லைஃப்பில் லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு யார் சொல்கிறீங்களோ அவங்க வாழ்க்கை வந்து இன்னைக்கு எதிர்காலன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையும். சாய்ப்பா வந்து கற்றுக்கக்கூடிய மனுஷங்களுக்கு தான் உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்க. சும்மா உக்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கோ, வேடிக்கை பார்க்குறவங்களுக்கோ, இல்லை மற்ற மனுஷங்களை குறை சொல்கிறவங்களுக்கோ அவர் வந்து எந்த உதவியும் செய்வதற்கு அவர் தயாராக இல்லை. அவர் தயாராக இருந்தால் தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். அவர் தயாராக இல்லாதப்போ நமக்கு எந்த விஷயமும் நமக்கு நடக்காது. அப்போது ஒவ்வொரு விஷயத்த நீங்கள் பேசும்போது ஒவ்வொரு காரணத்தை சொல்லலாம். ஒரு ஒரு தோல்வி அடைஞ்சிட்டா நீங்கள் வந்து இவன் சொல்லலாம், அவன் சொல்லலாம், யாரை வேணாலும் சொல்லலாம், அது உங்கள் உரிமை. ஆனால் சொல்கிறதால உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடக்குமானா எதுவும் நடக்காது. ஆனால் உங்கள் வாழ்க்கை மறுபடியும் கீழே தான் தள்ளும். உங்களை நீங்களே ஒரு பெரிய பள்ளத்தில் போய் கீழே பொத்துன்னு உழுந்து உழுந்து எழுந்திருக்கிறீங்க, உழுவுறீங்க எந்திரிக்கிறீங்க, உழுவுறீங்க எந்திரிக்கிறீங்க. அப்போ என்ன ஆகுது? விழுவுறது தப்பு இல்லை, எந்திரிக்கிறது தப்பு இல்லை. ஆனால் ஒரே விஷயத்துக்காக திரும்பவும் விழுந்து திரும்பவும் எந்திரிச்சு இதில் என்ன நம்ம லேர்ன் பண்ணுறோம்? சார் லேர்னிங் இல்லை. இதை தொடர்ந்து ஒரு விஷயம் நம்ம கிட்ட வரும். அது என்ன தெரியுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் நெகட்டிவ் வைப்ரேஷன் மட்டுமே இருக்கும். சார் நம்மளால் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் ஒத்துக்கிறான் பாருங்க, அந்த ஒத்துக்கிறத அவன் தோல்வியை அவன் ஏற்றுக்கிட்டான்னு அர்த்தம். ஸோ தோல்வி ஒன்றே அவனுக்கு ஓகே அப்படின்னும் போது அவங்ககிட்ட வெற்றியை பற்றி பேசுனா போடா வெட்டி பயிலன்னு சொல்லிடுவான்.
அது பேசவே, ஏன்னா அவங்க மனசுல அந்த அளவுக்கு வெறுத்து போயிடும். அந்த நிலைமை நம்ம அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிற யாருக்கும் வரக்கூடாது. அது நல்லா தெளிவா நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ அந்த விஷயம் உங்க வாழ்க்கையில மிக மிக முக்கியம். அப்போ நாம இப்போ இந்த நிமிஷம் இந்த நொடி எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம வாழ போறோம், வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையில என்ன மாற்றத்தை நம்ம ஏற்படுத்த போறோம், இந்த மாற்றத்தை ஏற்படுத்துறதால வாழ்க்கையில என்ன நம்ம சாதிக்க போறோம், இதெல்லாம் ஜஸ்ட் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்க. நம்ம நிறைய நான் சொல்லியிருக்கேன், இந்த கற்பனை பண்றது எப்படின்னா, இதெல்லாம் செஞ்சா நடக்காம போயிடுச்சுன்னா அந்த கற்பனை குதிரையை தட்டி விடுறோம். அதுக்கு அளவில்லாத துன்பத்தையும் நம்ம அனுபவிச்சிடுறோம். ஆனா நல்லது நடக்குமா அப்படின்னு நினைக்கும் போது அந்த கற்பனை குதிரையை நாம தட்டி விடுறதே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில முன்னேறிடக்கூடாதுன்னு நம்மளை சுத்தியும் மாயை பாவம் அது இது ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்மளை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவர் டம்ப் பண்ணுது. அதுல இருந்து நீங்க எப்படி மீள போறீங்கன்றதை பொறுத்து தான். அப்ப எப்படி மீள முடியும்னா, அவருடைய அருள் ஒன்றை இருந்தால், உங்க மனது பலமா இருந்துச்சுன்னா, இந்த ரெண்டு விஷயமும் இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சிடலாம். அப்போ அவரோட அருளும் வேண்டும், உங்க மனசுல இருக்கக்கூடிய பலமும் வேணும். பலம்ன்றது hundred percent it's a positive மட்டும்தான். பலகீனன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் நெகட்டிவ் தான். எல்லா மனுஷனுக்கும் வெற்றியும் இருக்கு, தோல்வியும் இருக்குது. அவன் எத்தனை தோல்வியை சந்திச்சான் அப்படின்றது முக்கியம் இல்லை, எத்தனை வெற்றியை அடைஞ்சான் அப்படின்னு தான் முக்கியம். நீங்க நூறு தோல்வியை சந்திச்சிருக்கலாம், இரநூறு தோல்வியை செஞ்சிருக்கலாம், ஆனா ஒரு வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னா அந்த தோல்விகள் அத்தனையும் மறந்து போயிடும், மறந்துடுவாங்க மக்கள் எல்லாரும். ஸோ அந்த வெற்றிக்கு தேவையான விஷயத்தை தான் நாம் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ஆடியோவை நம்ம கொடுத்து கொடுத்துட்டே இருக்கோம். காலைல வெற்றி நிச்சயம் சாய் சத்தியம் வருது, எட்டு மணி ஆடியோ வருது, பன்னெண்டு மணி ஆடியோ வருது. இன்னும் சாய் குரலில் வந்து விஷ்ணு சாய் ஆடியோ கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன வழியில போகணுன்றது என்னைக்கு தெரியுதோ அன்னைக்கு இந்த ஆடியோஸில் இருக்கக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது உங்களுக்கு தெரியும். சும்மா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசக்கூடிய பேச்சுக்களால் என்னால் நிச்சயமாக முடியாது. ஏன்னா இது வந்து கான்செப்ட் கிடையாது. இது வந்து லைஃப்பை பற்றி பேசும்போது லைஃப்ன்றது ஒரு எக்ஸ்ட்ரீமான விஷயங்கள் இருக்குது இதில். இதில் ஒவ்வொரு விஷயத்தை பேசும்போதும் அதனோட தொடர்ச்சி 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 வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பலவிதமான திருப்பங்கள் நிறைந்தது தான் வாழ்க்கை. அந்த திருப்பங்கள் எப்படிப்பட்டது அப்படின்றது தான் நமக்கு விடப்பட்ட ஒரு சோதனை. அந்த திருப்பத்தை வெற்றிகரமாக மாற்றணும். ஸோ நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்கள் பலகீனம் எதுன்றதை வச்சு நீங்கள் அதில் கீழே விழுந்துடாதீங்க. உங்கள் பலகீனத்தால் உங்கள் பலத்தை நீங்கள் பெருக்கணும். எனக்கெல்லாம் சொன்னாங்க, படிப்பெல்லாம் உனக்கு ஏறாது, இவன் அதிகமாக வந்து ஸ்கூல் தாண்டதே பெரிய விஷயம், இதெல்லாம் சொன்னாங்க. நான் அப்போ கூட வந்து ஃபீல் பண்ணவே இல்லை. மைண்டை ரிலாக்ஸ் பண்ணேன். படிக்கலை, ஃபெயில் ஆகிட்டேன்னா ஒரு மெக்கானிக் கடை வைக்கலாம் அப்படின்னு. ஏன்னா சம்பாதிக்கணும், நேர்மையாக இருக்கணும், அதுக்கு ஒன்றே ஒன்று விருப்பப்பட்டு உழைக்கணும், அவ்வளோதான். இது ஒன்று இருந்துச்சுன்னா போதும். இது ஒன்றே ஒன்று இருந்துச்சுன்னா போதும். படித்தாதான் காசு அப்படின்லாம் இல்லை. படிக்கலைன்னாலும் விருப்பப்பட்டு எதை உழைக்கிறோமோ அதை முழு மன நிறைவோடு செஞ்சாவே நாம் வாழ்க்கையில் சக்ஸஸ் அடைஞ்சிடலாம். இங்கே நிறைய பேருக்கு அந்த கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. நான்லாம் படிக்கல சந்தோஷ், நான் படிக்கல தம்பி, நான் படிச்சிருந்தா இன்னும் டெவலப் ஆகிருப்பேன் அப்படிலாம் இல்லைம்மா. அதாவது எவ்வளோ பெரிய கிராஜுவேட்டாக இருந்தாலும் சரி, அவனுக்கு திறமைன்னு ஒன்று வளர்த்துக்கலைன்னா அவன் ஜீரோ தான். ஓகேங்களா? அதனால் எவ்வளோ பெரிய படிக்காதவங்களும் சரி, அவங்களும் திறமையை வளர்த்துக்கலைன்னா அவங்களும் ஜீரோ தான். ஸோ திறமைன்றது வேற, படிப்புன்றது வேற. படிப்புன்றது ஒரு அடையாளம், ஜஸ்ட் ஒரு ஐடென்டிஃபிகேஷன், அவ்வளோதான். அது இல்லைன்னாலும் நம்ம வாழ முடியுன்றது எத்தனையோ பெரிய பெரிய தலைவர்கள்லாம் எந்த யூனிவர்சிட்டியில் போய் படித்தாங்க? கலைஞர் எங்கே படித்தாங்க? காமராஜர் எங்கே படித்தாங்க? எம்ஜிஆர் எங்கே படித்தாங்க? ஸோ யாரெல்லாம் என்ன படித்தாங்க சொல்லுங்கள்? எல்லாருமே அவங்க தனி திறமையினால வாழ்க்கையில் ஜெயிச்சாங்க. அது முடியும் அப்படின்றது தான். ஸோ காமராஜர் படிக்கலை, உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் எப்படிப்பட்ட திறமையான ஆட்சி நடத்துனாங்கன்றத காமராஜரை பற்றி நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ படிப்புன்றது வேற. நம்மக்கிட்ட எது இல்லையோ அது இல்லைன்னு சொல்லி நம்ம குறைப்பட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால தான் நம்ம வாழ்க்கையில் அத்தனை குறைகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. இது எல்லாத்தையும் நீங்கள் தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வரலாறு காண, இப்போ நான் அடித்து சொல்கிறேன், வரலாறு காணாத வெற்றியை நீங்கள் நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெற முடியும். இதை நீங்கள் புரியாமலே என்கிட்ட இல்லை, என்கிட்ட அது இல்லை, என்கிட்ட இது இல்லை, இந்த மாதிரி தான் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். பேசிக்கிட்டே இருக்கிறதால எதுவுமே நமக்கு அமையலை. பேசாமல் நம்மக்கிட்ட என்னென்னலாம் இல்லையோ அதை நம்ம ப்ளஸ் ஆக்குறோம், அதை நம்ம ஜெயிக்கிறோம். அதில் என்ன நம்மளால் ஏற்றுக்க முடியுமோ அதை ஏற்றுப்போம். எதை நம்ம விடணுமோ அதை நம்ம விடுறோம். இந்த லெவலில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆரம்பித்து பாருங்கள். நீங்கள் நினச்சதை விட சூப்பராக சாய்ப்பா கொடுப்பாங்க. ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், சாய்ப்பா உழைக்கிறவங்களுக்கும் உண்மை பேசுகிறவங்களுக்கும் அடுத்தவங்களை அடுத்தவங்களையும் தன்னையும் குறை சொல்லாதவங்களுக்கும் தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறார்.
இல்லைன்னா பல விதத்துல உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காரு, இதை பண்ணு அதை பண்ணுன்னு. ஆனா நாம அந்த இடத்துக்கு போகவே இல்லை. நமக்கு என்ன நினைக்கிறோம், கோயிலுக்கு போயிட்டு வந்தா சாய்பாபாவோட அருள் நமக்கு கிடைச்சிடும்னு நினைக்கிறோம். தப்பு. அப்படி பார்த்தா இன்னைக்கு உலகத்துல எண்பது சதவீத மக்கள் கடவுளை வணங்குறாங்க. அப்போ எண்பது சதவீத மக்களுக்கும் வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாம இருக்குதா? நீங்க எத்தனை தடவை கோயிலுக்கு போயிருங்க, இந்த எவ்வளவோ தடவை கோயிலுக்கு போயிருக்கீங்க, எத்தனையோ கடவுளுக்கு வந்து காணிக்க பண்ணியிருக்கீங்க, முடி காணிக்க பண்ணியிருக்கீங்க, என்னென்னமோ செஞ்சிருக்கீங்க. உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நீங்க உழைக்காம வெற்றி பெற்றீர்களான்னு. நீங்க கண்டிப்பா உழைச்சிருப்பீங்க, அதனாலதான் அந்த முன்னேற்றம் வந்திருக்கு. இல்லை நான் முடி காணிக்க கொடுத்துட்டேன், நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன், என்னோட பரிகாரத்தை நான் முழுசா செஞ்சிட்டேன், இனி எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இன்னும் அதிகரிக்கும். நிறைய பேர் என்கிட்ட சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். அஞ்சாயிரம் ரூபாய் கடனை வாங்கி நாங்கள் கோயிலுக்கு போனோம், பரிகாரம் பண்ணோம், ஆனால் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை தீரலைன்னா, போனால் பிரச்சனை தீரும்னு யார் சொன்னா? கடவுள் எந்த மதத்திலேயாவது எங்கேயாவது சொல்லியிருக்கா இதை செய் உன் பிரச்சனை தீரும்னு? கடவுள் சொல்லியிருக்கா? கடவுள் ராமாயணத்துல சொல்லியிருக்கா? மகாபாரதத்துல சொல்லியிருக்கா? சொல்லி இருப்பாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. அப்போ ஒரு மனுஷனுக்கு தனக்கு தேவையான விஷயத்த மட்டும் அவன் எடுத்துக்கிட்டான், தேவையில்லாத விஷயத்தை விட்டுட்டான். தேவையில்லாத விஷயம்தான் அவனுக்கு தேவையானது, அதை அவன் உணரவே இல்லை. அப்படி உணர்ந்தாலும் அவன் நடிக்கிறான்னு அர்த்தம். ஏன்னா தேவையில்லாததை நீ செய்யி அப்படின்ற ஒரு இடம் வரும்ப அதை உழைக்கிறதும் முயற்சி பண்றதும் நல்ல விஷயங்களை நம்ம நோக்கி போறதும். ஏன்னா மனுஷனுடைய மனசு ஒன்றுதான் அவனை பாழ்படுத்தக்கூடிய ஒரு இடமா அமையுது. அவன் வெற்றி பெறுவதும் வெற்றி பெறாததும் அவன் அவன் படிப்பை சம்மந்தப்பட்டது இல்லை. ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. படிப்பு சம்மந்தப்பட்டதோ அவன் செல்வாக்கோ அவன் புகழோ இல்லை இல்லை இல்லவே இல்லை. அவனோட மனசு சம்மந்தப்பட்டது. அவன் மனசுல எந்த விஷயத்தை அவன் விதைக்கிறானோ அதை வச்சுதான் அவன் வாழ்க்கைய அவன் டிசைட் பண்றான். உங்க வாழ்க்கைய வேற யாரும் டிசைட் பண்ணல. நீங்களாம் நினைச்சிட்டு இருக்கீங்க என் வாழ்க்கையை இவங்க டிசைட் பண்ணாங்க, அவங்க டிசைட் பண்ணாங்க, எங்க அம்மா இப்படி சொன்னாங்க, எங்க அப்பா இப்படி சொன்னாங்க, எங்களோட அத்தை இப்படி சொன்னாங்க, என் ஃப்ரெண்டு, கைடு, குரு, அது இது எதுவுமே இல்லை. உங்க வாழ்க்கையை டிசைட் பண்ணக்கூடிய ஒரே மனுஷங்க யாருன்னா அது சாட்சாத் நீங்க மட்டும்தான்.
ஓகேவா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. சாயப்பாவை வணங்கினா மட்டும் பத்தாது, வணங் வணங்குறதும் நமக்கு வாழ்க்கையில் முக்கியம். அதே போல் உழைக்கிறதும் நமக்கு முக்கியம். இல்லாததை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது மிகப்பெரிய ஆபத்தில் முடியும். எது இருக்குதோ அதை வச்சு வாழ்க்கையில் வாழ்ந்து பாருங்கள். நீங்கள் நிச்சயமாக நல்ல இடத்துக்கு வரலான்னு சொல்லி இந்த ஆடியோ அண்டு வீடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.